அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நேஹா, தோல் நிபுணர், பாரத் விவிதி. இன்றைய வீடியோவில் நாம் பேசப்போகிறோம், உங்கள் தோலில் ஏதேனும் வகையான தோல் உரிதல் ஏற்பட்டால் அது சொரியாசிஸ் என்ற நோயின் அறிகுறியாக மட்டுமே இருக்கிறதா அல்லது வேறு ஏதேனும் தோல் நோய்கள் உள்ளனவா, அதில் தோல் உரிதல் ஏற்படுமா என்பதை பற்றி இதை பற்றி நாம் விவாதிக்கப் போகிறோம். பாருங்கள், உங்கள் தோலில் தோல் உரிதல் அதிகமாக இருந்தால் பெரும்பாலான சதவீதம் மற்றும் வாய்ப்புகள் சொரியாசிஸ் தான். சொரியாசிஸை மற்ற அறிகுறிகளுடன் எப்படி தொடர்புபடுத்தி புரிந்து கொள்ள முயற்சிக்கிறோம். மிகவும் அதிகமான அரிப்பு, கீறல் ஏற்படுகிறது மற்றும் வழக்கமான வெளிப்பாடு எப்போதும் விரிவாக்கங்களில் இருக்கும். அதாவது நீங்கள் எந்த இரண்டு பகுதிகளையும் இணைத்தால் அந்த பகுதி வளைவு என்று அழைக்கப்படும். இது விரிவாக்கங்கள் என்று அழைக்கப்படும். எனவே உங்கள் முழங்கால்கள், கணுக்கால்களில் இங்கே முறைப்பாடுகள் தோன்றும். இதன் வழக்கமான வெளிப்பாடு, நீங்கள் எந்த கிரீம் அல்லது மருந்து இல்லாமல் சோரியாசிஸின் பாதங்களை பார்ப்பீர்களானால் அது வெள்ளை வெள்ளி துகள்களாக தோன்றும். இத்தகைய வழக்குகளில் தலையின் தோல் பாதிக்கப்படலாம், நகங்களும் பாதிக்கப்படலாம். மேலும் மிகவும் கடினம், மிகவும் உலர்ந்த, மிகவும் கீறல்கள் இருக்கும். இது ஆண்கள் பெண்கள் ஏற்படும் படமாகும். நோயாளிகள் வெளிநோயாளர் பிரிவில் வருகிறார்கள் மற்றும் குழப்பமாக இருக்கிறார்கள். அது எக்ஸிமாவுடன் என்ன நடக்கிறது? ஒரு வழக்கு வந்தபோது அது சோரியாசிஸாக இருக்கலாம், ஆனால் மறைமுகமாக இருக்கலாம். பல இடங்களிலிருந்து மருந்துகளை எடுத்துள்ளது. எனவே தோல் உரிதல் இல்லாமல் சோரியாசிஸாக இருக்கலாம், ஆனால் ஏற்கனவே மருந்துகளை எடுத்துக்கொண்டிருக்கலாம். இதுபோன்ற சூழ்நிலையில் அரிக்கும் தோலழற்சி மேற்பூச்சு டொமிடிட்டிஸ் ஆகும். தலைப்பு என்றால் மரபணு ரீதியாக இயக்கப்படுகிறது. அதாவது உங்கள் உடல் பல விஷயங்களுக்கு விரைவாக அலர்ஜிக் ஆகும். நீங்கள் எந்த ஒரு பொருளுக்கு அலர்ஜிக் ஆகும்போது சில நேரங்களில் அது தொடர்பு டெர்மடிட்டிஸ் வழக்குகளாகவும் இருக்கலாம். eczema என்ற நோயின் வழக்கில் பெரும்பாலும் உங்கள் தோல் தடிமனாக இருக்கும், அதனால் கருப்பாக மாறலாம். சில நேரங்களில் அதற்கு அழுத்தம் வந்தால் அது கிழிந்து இரத்தம் வரலாம், தோல் உருகலாம் அல்லது பப்டி உருவாகலாம். ஆனால் அந்த பப்டி பெரும்பாலும் வெள்ளை அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்காது. இது சோரியாசிஸில் நடக்கிறது. அதனால் உங்கள் சொரியாசிஸ் சில வேளைகளில் எக்ஸிமாவுடன் குழப்பமாக இருக்கலாம். உங்கள் கால்களில் இருந்தால் மற்றும் பிளவுகள் தெரிகின்றன மற்றும் வெள்ளை பசை போன்ற துகள்கள் இருக்கலாம், இடிந்து விழும் மற்றும் குளிர்காலங்களில் அதிகமாக காணப்படும். இதுபோன்ற வழக்குகள் இக்தியோசிஸ் வல்காரிஸால் ஏற்படுகின்றன. இக்தியோசிஸ் என்பது ஒரு மரபணு நோயாகும். இது பெரும்பாலும் உங்களுக்கு குழந்தை பருவத்திலேயே தெரிய வரும். அதாவது பிறந்த முதல் ஆண்டு, இரண்டாவது, மூன்றாவது ஆண்டுக்குள் உங்களுக்கு தெரிய வரும். பல முறை பந்து பெரியவர்களிடம் காணப்படும் குழுவிலும் சேர்க்கப்படுகிறது. பெரும்பாலான வழக்குகள் குழந்தை பருவத்திலேயே கண்டறியப்படுகின்றன. இப்படிப்பட்ட சூழலில் உங்களுக்கு ஏற்படும் பிரச்சினைகள் உங்கள் கால்களில் அல்லது நீங்கள் பெல்ட் அணியும் இடத்தில் ஏற்படுகின்றன. மேலும் அந்த தோல் மீனின் தோல் போல இருக்கும். அதனால் இதை மீன் தோலின் வியாதி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது மீனின் தோல் போல் இருக்கும். இதை பார்த்தால் அப்படியே தோன்றும்.
மற்றும் இதுல தோல் கூட நிரம்பலாம். இதிலும் மிகவும் உலர்ச்சி இருக்கலாம், அரிப்பு இருக்கலாம். இதன் சிறப்பு என்னவென்றால் இது குளிர்காலத்தில் வரும் மற்றும் கோடை காலத்தில் முற்றிலும் குறைந்திருக்கும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். குறிப்பாக ஒரு நோயாளியின் தலையில் சொரியாசிஸ் இருந்தால் தலையில் தடிப்பு அதிகமாக இருக்கும், எரியும் மற்றும் அது குழப்பம் ஏற்படுத்தலாம். செபோரிக் டெர்மடிடிஸ் உள்ளவர்களுக்கு உங்கள் தலையில் எண்ணெய் அதிகமாக இருக்கலாம் மற்றும் தலையில் தோன்றும் துகள் ஒப்பீட்டளவில் மெல்லியவையாக இருக்கும். அதே நேரத்தில் தலையில் சோரியாசிஸில் தோன்றும் துகள்கள் தடித்தவையாகவும் தோல் உலர்ந்ததாகவும் அரிப்பு ஏற்படும். இதுவே வித்தியாசம். அதேபோல நாம் பிளாண்டோ பாமல் சோரியாசிஸை பற்றி பேசினால், அதாவது கால்களில் சொரியாசிஸ் நிலையை பற்றி பேசினால், அந்த வகையில் எத்லீட் ஃபுட் நோய் சில நேரங்களில் சோரியாசிஸுடன் ஒத்திருக்கலாம். எத்லீட் ஃபுட்டில் அதிக வியர்வை, சுத்தமான மொஜின்கள் அணிவதால் நெருக்கமாக இருக்கும். நீங்கள் இறுக்கமான காலணியை அணிந்திருந்தால் அதன் காரணமாக உங்கள் கால்களின் விரல்களுக்கு இடையில் பூஞ்சை தொற்று ஏற்படலாம். அந்த பூஞ்சை தொற்றில் அடிப்படையாக அல்சரேட்டிவ் வகை விஷயம் இருக்கும். இதில் காயம் போன்றவை அதிகமாக உருவாகும். ஆனால் இதில் தோல் உரிதல், அரிப்பு, எரிச்சல், வலி போன்ற அனைத்து அறிகுறிகளும் வரலாம். மற்ற இது கணுக்கால் பகுதியில் இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது இரண்டு விரல்களுக்கு இடையில் இருக்கும். அதனால் இது ஒரு வேறுபடுத்தும் புள்ளியாகும். அத்லீட் ஃபுட் சோரியாசிஸில் நான் சில நோய்களை பற்றி உங்களுடன் விவாதித்துள்ளேன். சொரியாசிஸ் எந்த எந்த நோய்களுடன் ஒத்திருக்க முடியும் என்பதை. உங்களுக்கு ஏதாவது தோல் பிளாஸ்டர் இருந்தால், அதில் சிவப்பு, அரிப்பு, வலி மற்றும் தோல் உரிதல் இருந்தால் அது உங்களுக்கு சொரியாசிஸ் இருக்கிறது என்று அவசியமில்லை. ஆனால் அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு சொரியாசிஸ் இருக்கலாம் என்பதற்கான உங்கள் மருத்துவ பரிசோதனை. நாம் இந்தியாவில் உள்ள பிரகிருதியில் வருகிறோம். அவர்கள் தங்கள் நிபுணத்துவம் மற்றும் மருத்துவ முன்னிலை அடிப்படையில் நாங்கள் பரிசோதனை செய்கிறோம். தேவைப்பட்டால் உங்கள் தோலின் துண்டு பரிசோதிக்கப்படுகிறது. அதனை தோல் உயிரியல் பரிசோதனை என்று அழைக்கப்படுகிறது. இதனால் இந்த பிரச்சனை உண்மையில் என்ன என்பதை உறுதிப்படுத்த முடியும். உங்களுக்கு புரிந்திருக்கும், உங்கள் தோலில் பப்டி விழுந்தால் அது சொரியாசிஸ் என்று அவசியமில்லை. மேலும் பல நோய்கள் உள்ளன, அவை சொரியாசிஸுடன் ஒத்திருக்கின்றன. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து இதை குறிப்பாக எடுத்துக்கொண்டு மீண்டும் பார்த்து உங்கள் நோயை சிறப்பாக புரிந்து கொள்ளலாம். நன்றி.